வணக்கம். இது அண்ணன் அம்சப்பிரியா அவர்கள் பட்டாம்பூச்சி குழுமம் அந்த ஃபேஸ்புக் பேஜ்லேருந்து சிறகு முளைத்த கவிதைன்னு அந்த பதியப்படுற கவிதையெல்லாம் தொகுத்து தொகுத்து அதாவது அண்ணா அண்ணா அவருடைய பார்வையில் வந்து அந்த பட்டாம்பூச்சி குழுமத்தை ரெகுலராக பதிவிட்டு இருந்தாங்க. அப்படி அது புத்தகம் ஆகியிருக்கு. அதில் என்னுடைய கவிதையும் வந்திருக்குங்கிறதுனால அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்ற ஒரு சின்ன ஒரு ஆசை. தேர்கால்களில் அடித்து கன்றை கொன்றது அறிந்து ஆராய்ச்சி மணி அடிக்க ஓடி வந்தது பசு. அங்கு மணியை காணவில்லை. திகைத்து போன பசு இது குறித்து காவலர்களிடம் புகாரிட்டது. மேலிடத்திற்கு தெரிந்தால் விபரீதம் விளையும் என மணியை திருடியது பசுதான் என்று பசுவை கைது செய்தார்கள். விடிய விடிய விசாரித்ததில் சிறைக்குள்ளேயே பசு தற்கொலை தற்கொலை செய்து கொண்டதென்றார்கள். மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் பெரிய இடம் போல. மேல்முறையீட்டில் மீண்டும் ஒரு முறை தீர விசாரித்ததில் விளையாடுவதற்கு வேண்டுமென மணியை சின்ன இளவரசர் எடுத்து போனது தெரிய வந்தது. இனி இது போன்ற தவறுகள் நிகழாமல் தடுப்பதற்காக இனி ஆராய்ச்சி மணியை கட்டுவதே இல்லை என்று நான்கு பேர் சேர்ந்து தீர்ப்பெழுதினார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு: வாசிப்பை நேசிப்போம். வீட்டிற்கு வெளிச்சம் சாரணத்தின் ஊடே, அறிவிற்கு வெளிச்சம் வாசிக்கும் நூலே. வாசிக்காமல் யாருக்கும் வளர்வதில்லை அறிவு, இதனை நேசிக்காமல் போனால் வளர்ச்சிக்கே முடிவு. பொது அறிவு பெற்றிடவே எப்பொழுதும் நீ வாசி, அறிவுள்ள புத்தகங்களை அனைத்தையும் நேசி. அடிமைகளுக்கு சூரியனாம் அமிர்தம் லிங்கமே, அமெரிக்க குடியரசுத் தலைவனுக்கு ஆக்கிய உயர்த்திருக்கும் புத்தகமே. மாணவ பல் மாணவ பருவத்திலே பாட புத்தகங்களின் வாசிப்பு சதத்தினையும் தொடங்க வைக்கும், வாசிப்பை சாதிக்க வழி வலிக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அகதிகளாக வெளியேற்றப்படுகிறார்கள் புலிகள் காப்பகத்திலிருந்து பழங்குடி மக்கள். அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்கள், பாழடைந்த நூலகம், மங்கிப்போனது அறிவு. இழந்தது வாழ்ந்த நில நிலத்தை நஷ்டீடாக தருகிறார்கள் ரூபாய் பதினைந்து லட்சம். நன்றி.